Hi friends, welcome back to channel. இன்றைக்கி வந்து காலையில் டிஃபன் தாங்க பண்ண போகிறேன். என்ன பண்ணுறேன்னா, காலையில் டிஃபன் வந்து இது வந்து எங்கள் இதில் வந்து கேதான்னு சொல்லுவோம். கேதா வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணணுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் போட்டுருக்கிறேன். நல்லா அகலமாக வச்சுக்கோங்க பாத்திரம். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா ஃப்ரீயாக நல்லா வெந்து வரும். இது வந்து நான் குக்கரில் தான் பண்ண போகிறேன் இன்றைக்கி. குக்கரில் சும்மா கொஞ்சம் தான் பண்ண போகிறேன், ஜாஸ்தி இல்லை. நானும் எங்கள் வீட்டுக்காரர் தான், அதனால் பண்ணுறேன். நீங்கள் ஜாஸ்தியாக பண்ணணுன்னா ரொம்ப அகலமான பாத்திரம் வச்சு செஞ்சால் சூப்பராக இருக்கும். எண்ணெய் போட்டுட்டு 2 பச்சை மிளகாய் வந்து போட்டுருக்கிறேன். அப்புறம் 3 வெங்காயம், உப்பு போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டுங்க, ப்ரௌன் கலராக வரட்டும் நல்லா. பாருங்க, ப்ரௌன் கலர் வந்துச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், பெரிய ஸ்பூனாக. நல்லா கொஞ்சம் வதங்கட்டும் இது. இப்போ வந்து ஒரு 2 தக்காளி, புதினா, கொத்தமல்லி போட்டுக்கலாம். மசாலாலாம் ஒன்றுமே இல்லைங்க இதில். இதுலேயே நல்லா வதங்கி நல்லா வதங்கட்டும் இது. இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள். இதுக்கு இவ்வளோ தாங்க மசாலா எல்லாமே. நல்லா இது வதங்கட்டும். இப்போ எதுவுமே போடுறதில்ல, தண்ணி மட்டும் தான் போடணும். நல்லா வதங்கின பிறகு தண்ணி போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிச்சு. இப்போ வந்து தண்ணி போட்டுக்கலாங்க. இது அளவெல்லாம் இல்லை, நீங்கள் வந்து எவ்வளோ தண்ணி போட்டாலும் இது நல்லா வந்து இதாகட்டும். நல்லா தண்ணி போட்டேன். இப்போ வந்து இந்த தண்ணி வந்து நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து நாங்கள் அரிசி ரெடி பண்ணிக்கலாம். அரிசி பாருங்கள், 2 டம்ளர் அரிசினா ஒரு டம்ளர் வந்து சிறுபருப்பு, பச்சை அரிசிங்க இது, ரேஷன் பச்சை அரிசி தான் இது. அப்புறம் சிறுபருப்பு ஒரு டம்ளர், 2 டம்ளர் அரிசி, 3/4 டம்ளர் சிறுபருப்பு எல்லாம் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம் மிக்சியில். பாருங்கள், இந்த மாதிரி அடிச்சுட்டு இது வந்து நல்லா போட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி தாங்க அடிக்கணும். நீங்கள் அப்படியே முழுசாக போட்டால் உங்களுக்கு நல்லா வெந்து வராது. இது வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்து இப்போ வந்து அரிசி கழுவி வச்சுருக்கறல, இதை வந்து இதில் போட்டுக்கலாம். குக்கர் மூடிட்டே ஒரு 2 விசில் வரட்டும், பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக வந்துருக்கு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ வந்து கொஞ்சம் தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கிறேன், அது போட்டுக்கலாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. காரம் ஒன்றும் இல்லை, காரம் இதில் கம்மியாக தான் இருக்கும். உப்பு மட்டும் பார்த்துக்குங்க, ஏன்னா பச்சை மிளகாவோட காரம் தான் இது. செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இது புதினா சட்னியோட சாப்பிட்டா அப்படி இருக்கும், செம்மையாக இருக்கும் பாருங்கள். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டேஸ்ட்டு அப்படி இருக்கும் இது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக ரெடி ஆயிடுச்சு கேதா. இதே மாதிரி செஞ்சு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். பாய். பாருங்கள், செம்மையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பரான கேதா புதினா சட்னி போட்டு நல்லா கலக்கி சாப்பிட்டா அப்படி டேஸ்ட்டு இருக்குங்க. பிஸ்மில்லா.
சூப்பராக இருக்குது. First class. Bye.